வணக்க நண்பர்களே, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான எஸ் எம் சுப்பிரமணியம் சாமி தரிசனம் செய்ய குடும்பத்துடன் கடந்த சனிக்கிழமை சென்னை வடபழனி முருகன் கோவிலுக்கு சென்றுள்ளார். தான் யார் என்பதை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் விஐபி வரிசையில் செல்லாமல் கட்டண தரிசன வரிசையில் சென்றுள்ளார். தமது குடும்ப உறுப்பினர்களுக்கு சேர்த்து கட்டண தரிசனத்திற்கான நுழைவு கட்டணமாக நூற்றி ஐம்பது ரூபாயை கொடுத்து மூன்று டிக்கெட்டுகளை நீதிபதி வாங்கியுள்ளார். அவருக்கு இரண்டு ஐம்பது ரூபாய் டிக்கெட்டுகளும் ஒரு ஐந்து ரூபாய் டிக்கெட்டுகளும் அளிக்கப்பட்டது. தான் கொடுத்த தொகைக்கு நாற்பத்தைந்து ரூபாய் குறைவாக டிக்கெட் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே நாற்பத்தைந்து ரூபாய்க்கான உரிய ரசீதியை வழங்கும்படியும் கவுண்டரில் நுழைவு சீட்டு அளித்தவரிடம் கேட்டுள்ளார் நீதிபதி. அதற்கு அந்த அலுவலர் பதில் எதுவும் கூறாததால் அதிருப்தி அடைந்த நீதிபதி இது தொடர்பாக செயல் அலுவலரிடம் பேச வேண்டும் என்றும் அவருடைய செல்போன் நம்பரை தரும்படியும் கேட்டுள்ளார். செயல் அலுவலரின் தொடர்பு எண்ணை தர மறுத்த கோவில் ஊழியர்கள் வந்திருப்பவர் நீதிபதி என்று தெரியாமலேயே அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த நீதிபதியின் மனைவி முதல்வரே தமது தொடர்பு எண்ணை பொதுமக்களுக்கு பகிரும் பொழுது செயல் அலுவலரின் தொடர்பு எண்ணை ஏன் தர மறுக்கிறீர்கள் என்று கேட்க, முதல்வர் வேண்டுமானாலும் தரலாம், அதற்காக செயல் அலுவலர் அவரது தொடர்பு எண்ணை தர வேண்டிய அவசியமில்லை என்று ஆவேசமாக கூறியுள்ளனர் அலுவலர்கள். இப்படி இருதரப்பும் வாக்குவாதம் முற்றவே ஒரு கட்டத்தில் கோயில் அலுவலர்கள் எல்லாரும் சேர்ந்து நீதிபதியை குடும்பத்துடன் கோவிலை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேற்ற முயற்சித்துள்ளனர். விஷயம் போலீசுக்கு தெரியவே பதறி போய் கோவிலுக்கு காவல்துறை வந்த பிறகு வந்திருப்பவர் நீதிபதி என்பதும் கோயில் ஊழியர்களுக்கு தெரிய வந்ததால் அவர்கள் செய்வதறியாது திகைத்து விடவெடுத்து போய் நின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக கோயிலின் செயல் அலுவலர் அரசு தரப்பு வழக்கறிஞருடன் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் முன்பு இன்று நேரில் ஆஜரானார். நூறு கோடி ரூபாய்க்கு அதிகமான சொத்தும் ஆண்டுக்கு பதினாலு கோடி ரூபாய் வருமானமும் வரும் வடபழனி முருகன் கோயிலில் இதுபோன்று முறைகேடு நடைபெறுவது குறித்து வருத்தமும் கண்டனமும் தெரிவித்த நீதிபதி, தமிழ்நாட்டில் இதைவிட அதிக வருமானம் வரும் கோயில்களின் நிலை என்ன என்பது குறித்த கவலை தெரிவித்தார். அறநிலையத்துறை ஆணையரும் செயல் அலுவலர்களும் இது போன்ற முறைகேடுகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், சாமானிய மக்கள் தங்களது புகார்களை தெரிவிக்க செயல் அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளின் தொடர்பு எண் உள்ளிட்ட விவரங்களை பக்தர்களின் பார்வையில் படும்படி தகவல் பலகை வைக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். முறைகேட்டில் ஈடுபட்ட ஊழியர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இது குறித்த அறிக்கையை இரண்டாம் வாரத்திற்குள் தனக்கு அளிக்க வேண்டும் என்றும் நீதிபதி கண்டிப்புடன் தெரிவித்தார். அதே சமயம் இந்த சம்பவம் குறித்து நீதிபதி வழக்கு எதுவும் பதியவில்லை என்பதும், அறநிலையத்துறை இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கை காரணமாக வழக்கு பதியவில்லை என்றும் அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் தெரிவித்தார்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.